அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாங்க போகிறீங்க அல்லது அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது அவசியமாக கவனத்தில் கொள்ளணும். ஏன்னாக்கா அங்கே வந்து கம்பல்சரியாக lift இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு கிழக்கு பார்த்து ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, eastfacing house. So கிழக்கு பார்த்ததில் வந்து மெயின் டோர் வந்து north ஈஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் கன்னி மூலையில் இந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு பெட்ரூம் போட்டிருக்கிறாங்க. தென் வந்து இதை வந்து டாய்லெட்டை போட்டுட்டு இதை கிச்சன் வச்சுருக்காங்க. அனதர் ஒன் வந்து வந்து இதே மாதிரி இங்கே வந்து வாயு மூலையில் டாய்லெட் போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. ஸோ இது ஹால். இது மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள், வாஸ்துப்படி இருக்கிற மணிக்கே இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு lift பார்த்தீங்கன்னா ஈசான மூலையில் பாருங்கள். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஈசான மூலை வெட்டு கணக்கு வந்துருச்சா, இது எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாருங்கள், கன்னி மூலையும் வெட்டு கணக்கு வந்துடுது. அப்போ பில்டிங் பாருங்களேன், இப்படி ஷேப் வந்து நீங்கள் இப்படி தான் இருக்கும். உங்களுடைய யூட்டிலிட்டி பிளேஸே அப்போ north ஈஸ்ட்டும் வெட்டு, சவுத்து வெஸ்ட்டும் வெட்டு. இது மாதிரி இருந்தால் தயவு செய்து வாங்கக்கூடாது. வணக்கம்.